தவெகவில் இணைந்துள்ள செங்கோட்டையன் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். ஜெயலலிதா நினைவிடத்தில் செங்கோட்டையன் மரியாதை செலுத்துகிறார். தவெகவில் இன்று காலை இணைந்திருக்கும் நிலையில் தற்போது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா நினைவிடத்தில் மரியாதை செலுத்துகிறார் செங்கோட்டையன். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் சிவபிரகாஷ் தொடர்ந்து வழங்க கேட்கலாம். சிவபிரகாஷ், வணக்கம். விவரங்களை சொல்லுங்க.
இன்று தவெகவில் தன்னை இணைத்துக் கொண்ட செங்கோட்டையன் அவர்கள் தற்போது அண்ணா மற்றும் எம்ஜிஆர் ஆகியோர் சமாதியில் மரியாதை செலுத்திய பிறகு இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களது சமாதிக்கும் சென்று அந்த இடத்தில் அஞ்சலி செலுத்தினார். செங்கோட்டையனுடன் தவெக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அதே போல நிர்வாகிகளான CTR Nirmalkumar, Arunkumar ஆகியோர் அவர்களுடன் அருண்ராஜ் ஆகியோர் அவருடன் வந்திருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த இடத்தில் தற்போது ஜெயலலிதா அவர்களது சமாதிக்கு சென்று அந்த இடத்தில் மரியாதை செலுத்தினார். அதற்கு முன்னதாக எம்ஜிஆர் அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய போது அப்போது எம்ஜிஆருக்கான புகழ் வணக்கத்தையும் செலுத்தி மக்களாட்சியை மீண்டும் நிலைநிறுத்துவோம் என்று அப்போது கோஷம் எழுப்பப்பட்டது. இதில் தவெகவின் பல்வேறு நிர்வாகிகளும் அதே போல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தொண்டர்களும் கலந்து கொண்டு தற்போது செங்கோட்டையன் அவர்கள் இந்த தவெகவில் தன்னை இணைத்துக் கொண்ட நிலையில் அவரை வரவேற்பதற்காக இங்கு பெருமளவில் கூடியிருக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சிவபிரகாஷ்.